ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஜாலியாக வந்து லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வெளியில் போய் ரொம்ப நாள் ஆகுது. அதுதான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. பாப்பா வந்து தரையில் உட்காந்துட்டு செப்பல் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப நாளாகுது நாங்கள் வந்து இந்த மாதிரி வெளியில் போய் ஒரு ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மயிலாடுதுறை போகிறதுக்கு சீர்காழி சீர்காழி புது பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. வந்து நாங்கள் பஸ் ஏறி உட்காந்துருந்தோம். மாமா வந்து கடல வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டே இருந்துட்டு பஸ் எடுத்ததும் பாப்பாலாம் ரொம்ப டயர்டாகி பெரிய பிள்ளை தூங்கிடுச்சு, சின்ன பொண்ணு தூங்கவே இல்லை. எப்படியோ எல்லாத்தையும் அள்ளி ஆறி போட்டுக்கிட்டு மயிலாடுதுறை வந்தாச்சு. இதுதான் நம்ம மயிலாடுதுறை. மயிலாடுதுறை வந்ததும் பக்கத்தில் உள்ள டீ கடையில் டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு குடும்பமாக போய் உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உக்காந்ததும் நாங்கள் எதுவும் சாப்பிடல. மாமா மட்டும் பக்கோடாவில் சட்னி வச்சு சாப்பிட்டாங்க. இது இது போல் சாப்பிட்டா யாருக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க சாப்பிட்டு முடிச்சு நானும் டீ குடிச்சிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். ஒரு ஒரு பஜார் போட்டிருந்தாங்க. சரி பஜாரில் ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். ட்ரெஸ் எல்லாமே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் அங்கே எடுக்கலை. சும்மா போயிட்டு பார்த்துட்டு பாப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய ட்ரெஸ்ஸை ஒரே இடத்துல பார்த்தோன்னா அதுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. அதனால் அவங்க சந்து சந்தாக பூந்து பூந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. நானும் அவங்க கூடயே ஓடி விளாண்டுட்டு இருந்தோம் ஜாலியாக. அப்புறம் போனதுக்காக ஒரு பாப்பாவுக்கு மட்டும், சின்ன பிள்ளைக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அடுத்தது சீமாட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். சீமாட்டிக்கு வந்து நாங்கள் எப்போச்சும் தான் போவோம்.
எடுக்கணும், இப்படி எடுத்தால் தான் நம்ம போட முடியும். பாப்பா, உனக்கு வந்து ட்ரெஸ் எடுக்குவோமா?
அப்போ வந்து அங்கே ஒரு பட்டு பாவாடைலாம் இருந்துச்சு. மாமா பார்த்துட்டு இருந்தாங்க எடுக்கலான்னு. ஆனால் இப்போ வெய்ய டைமாக இருக்கா, அதனால் இப்போ எடுத்தால் போட முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் ஒரு சுடி எடுத்து கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் பக்கத்தில் அங்கேயே வந்து ஸ்டிச் பண்ணி தருவாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டிச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.